அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஈவினிங் என்னடான்னா, இன்றைக்கி நான் எப்பொழுதுமே பால் தான் ஆற்றுவேன். இன்றைக்கி நான் பால் ஆற்றலை, இன்றைக்கி டீ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் டீ போடுவேன். டீ வந்து இந்த மாதிரி மெத்தடில் போடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குடிக்காதவங்க கூட விரும்பி குடிப்பாங்க. பால் நல்லா காய்ச்சி எடுத்துக்கிடுங்க. நான் வீட்டில் உள்ள பசும்பால் தான் நான் காய்ச்சி எடுத்துக்கிடுவேன். இந்த பசும்பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தேயிலை போடுங்க. பச்சை பால் காயறதுக்கு முன்னாடியே தேயிலை போட்டிங்கன்னா பாலில் ஒரு ஸ்மெல் வரும். அதனால் பால் நல்லா காஞ்சதும் தேயிலை போடுங்க. தேயிலை போட்டதுக்கு அப்புறம் இஞ்சி ஒரு டீஸ்பூன் போடுங்க. நீங்கள் எவ்வளோ பால் எடுக்கீங்களோ அவ்வளோ பாலுக்கு தகுந்தாப்புல இஞ்சி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிடுங்க. நான் அப்படி தான் போட்டிருக்கேன். நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். இஞ்சி கொதிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிடுங்க. சீனியோ நாட்டு சர்க்கரையோ எதனாலும் சேர்த்துக்கிடுங்க. நான் வந்து சீனி தான் சேர்த்துருக்கேன். சீனி சேர்த்துட்டு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் இருத்து எடுத்துக்கிடுங்க. இதுக்கு வந்து அன்னைக்கு போட்ட வடைக்குள்ள மாவில் கொஞ்சம் பேலன்ஸ் மாவு கொஞ்சம் இருந்தது. அப்போ சரி அப்போ நீ கொஞ்சம் வடை போட்டுடலாம் அப்படின்ட்டு வடையும் போட்டுட்டு கொஞ்சம் துவையெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன். இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஈவினிங் ஸ்நாக்ஸும் டீயும் தான். இந்த டீயில் நம்ம வந்து இஞ்சி தட்டி போட்டால் வெறும் இஞ்சி டீயாக ஆகும். இது மசாலா டீயாக வேணும்னா உங்களுக்கு இந்த இஞ்சி கூட ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது மூணையும் சேர்த்து லேசாக ஒரு திரி ஒரு பல்ஸு போட்டு எடுத்துக்கிடுங்க. மிக்சி ஜாரில் பல்ஸு போட்டு எடுத்துட்டு அது இந்த தேயிலை போடுறீங்களா, பால் கொதித்து தேயிலை போடுறீங்களா, தேயிலை போட்டதும் இந்த இஞ்சி பேஸ்ட் நம்ம அரைச்சது இருக்குல்ல, இதை தூக்கி அதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இது கொதிச்சதுக்கு அப்புறம் இருத்து குடிங்க. இது வந்து மசாலா டீ. வெறும் பிளெயின் இஞ்சி டீ வேணும்னா இப்படி மாதிரி நீங்கள் போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம குடிக்கும் போதே அந்த இஞ்சியோட ஸ்மெல் நம்ம மூக்குக்கு வரும். நமக்கு நல்ல டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே பெரும்பாலும் போடுறது இஞ்சி டீ தான் போடுறது. இதான் எல்லாருக்கும் பிடிச்சது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வலைக்கும் சலாம்.